என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கருத்துரை என்பது இளைஞர்களுக்கு நான் நிறைய தலைப்புகளில் சொல்லியிருந்த போதிலும் இதுவும் இந்த இளைஞர்களுக்கான கவிதைதான், கருத்துரைதான். இதன் தலைப்பு கூர்படுத்துடா உன் அறிவை. தலைப்பு கூர்படுத்துடா உனது அறிவை. தமிழனே, நீ அடங்கா தீப்பொறி, ஆனால் உன்னை அடக்கி விட்டது மதுவெறி. தமிழனே, நீ அடங்கா தீப்பொறி, ஆனால் உன்னை அடக்கி வைத்து இருக்கிறது மதுவெறி. இனியாவதும் இதை புரி, தவறினால் உன் வாழ்க்கை அதோ கதி. இளைஞனே, இனியாவதும் இதை புரி, தவறினால் உன் வாழ்க்கை அதோ கதி. தமிழா, உன்னில் உள்ள வீரம் அதில் போய்விட்டதா காரம். தமிழா, உன்னில் உள்ள வீரம் அதில் போய்விட்டதா காரம். மதுவில் கிடந்தது போதும், புத்தி தெளியட்டும் இனியாவதும். இளைஞனே, மதுவில் கிடந்தது போதும், புத்தி தெளியட்டும் இனியாவதும். பெற்ற மனங்களில் பாரம், பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்தாலே கூடும் சோகம். பெற்ற மனங்களில் பாரம், பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்தாலே கூடும் சோகம். இந்த நிலைமை என்று மாறும், பெற்றோர்களின் கலக்கம் என்று தீரும். இந்த மதுவின் கொடுமையின் நிலைமை என்று மாறும், பெற்றோர்களின் கலக்கம் என்று தீரும். சமூகம் எங்கும் ஒழுங்கீனம், காரணம் மதுபானம். இது அரசின் பலகீனம். சமூகம் எங்கும் ஒழுங்கீனம், இது அரசின் பலகீனம். எங்கெங்கும் மதுவின் முழக்கம், எங்கே போனது ஒழுக்கம்? எங்கெங்கும் மதுவின் முழக்கம், எங்கேடா போனது இளைஞர்களின் ஒழுக்கம்? ஏண்டா இந்த கொடுமை? இதுவா அரசின் புதுமை? ஏண்டா இந்த தொடரும் கொடுமை? இதுவா அரசின் புதுமை? பறிபோகிறது உன் உரிமை, இனியாவதும் கூர்படுத்துடா உன் அறிவை. பறிபோகிறதடா தினம் உன் உரிமை, இனியாவதும் கூர்படுத்துடா உன் அறிவை. இளைஞனே, இருந்தவரை வாழ்ந்தவரை போதும் என்பதல்ல வாழ்க்கை முறை. வாழும் வரை கெத்தாய் உண்மையில், உறுதியில், நேர்மையில், ஒழுக்கத்தில் ஒரு விழிப்போடு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ வேண்டியது உன் பொறுப்பு மட்டும் அல்ல, அது உன் சந்ததிக்கும் நீ காட்டும் வழி என்பதை என் நெஞ்சின் வலியோடு உங்களுக்கு உணர்த்திவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.